வணக்கம். கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் முன்னோர்களின் படம் இல்லையா? கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் முன்னோர்கள் மகிழ்வார்கள், கண் திருஷ்டியும் தீரும். சாப்பிடும்போது எங்கோ யாரோ நினைத்தால் புறையேறும். அதேபோல் யாரோ நம்மை திட்டினாலும் நாக்கை கடித்து கொள்வோம். அதுபோல்தான் நமக்கு தெரியாமலே கண் திருஷ்டி நமக்கு பாதிப்பை உண்டாக்கும். வீட்டுக்குள் வாசலுக்கு நேராக முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்தால் பாதிப்பு வராது. அமாவாசை, தீபாவளி நோன்பு போன்ற நாட்களில் முகம் பார்க்கும் கண்ணாடியை ஒரு தெய்வமாக மதித்து நமது முன்னோர்கள் வழிபட்டனர். ஆனால் தற்போது அந்த வழக்கம் சற்று மாறி வருகிறது. கண்ணாடியை வைத்து வழிபட்டதன் காரணம், நம்முடைய முன்னோர்களின் புகைப்படம், குலதெய்வத்தின் புகைப்படம் நம்மிடத்தில் இருக்காது. அச்சமயங்களில் அவர்களை வழிபடும்போது அவர்களின் ஆத்மா முகம் பார்க்கும் கண்ணாடியில் மறைமுகமாக தோன்றி தங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்த்ததும் வணங்குகிறார்கள் என்று மகிழ்வார்கள். இதனால் அவர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்ணாடி வைக்காமல் வணங்கினால் என்னதான் அவர்களுக்கு பிடித்த தின்பண்டங்களை வைத்து வணங்கினாலும் அவர்களை மகிழ்விக்க முடியாது என்கிறது சாஸ்திரம். அதே போல வெளியிலிருந்து வீட்டுக்குள் வருபவர்களின் முகம் நேரடியாக தெரியும்படி முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்தால் அவர்களால் உண்டாகும் கண் திருஷ்டி அந்த இல்லத்தை பாதிக்காது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.